வணக்கம். இன்றைக்கி மாறி வர லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கிற விஷயங்கள் நம்ம நிறைய பண்ணுறோம். இந்த அத்தியாவசியமான ஒரு சில சின்ன பழக்க வழக்கங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாத்துக்க முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். தினமும் எட்டு மணி நேரம் உறக்கம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு உற்சாகமான நாளாக அமையும். இரண்டு, குடல் புண் மற்றும் வயிற்றுப்புழுக்களுக்கு அகத்திக்கீரை நல்லதோர் நிவாரணி. மாதத்தில் ஒரு தடவையாவதும் கண்டிப்பாக அகத்திக்கீரை எடுத்துக்கணும். பூண்டு வெங்காயம் அதிக அளவில் உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா தேவையற்ற கழு கொழுப்பு கண்டிப்பாக குறையும். அதனால் அதிக அளவில் உணவில் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தினமும் நாலு பாதாம் பருப்பு சாப்பிட்டு வரவங்களுக்கு புற்றுநோயே வராது. விளாம்பழம் கிடைக்கிற காலங்களில் தினமும் விளாம்பழம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பித்தத்தை குறைக்க முடியும். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றவங்களுக்கு எந்த செரிமான பிரச்சனையும் வராது. தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய் தினசரி ஒன்று சாப்பிட்டு வர சுவாசப்பை பலப்படும், இளமையை தக்க வச்சுக்கலாம். தினமும் ஒரு கப் பால் சாப்பிட்றவங்களுக்கு எலும்புகள் வலுவாக இருக்கும். தினமும் ஒரு எலுமிச்சை சேர்த்துக்கிறவங்களுக்கு உடம்புல கொழுப்பே தங்காது. பசு நெய் தயிர் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நரைமுடி கருமையாக மாறும். தினமும் நாலு பேரீச்சம்பழம் சாப்பிட்றவங்களுக்கு உடல் பலவீனம்னா என்னன்னே தெரியாது. மூக்கிரட்டை வேரை கைப்பிடி அளவு எடுத்துட்டு நல்லா கசக்கி அதை அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி காலை மாலை சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி கண்டிப்பாக குறையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.